உலகத் தமிழர் அனைவருக்கும் என் வணக்கம். நம்ம வீடியோஸில் ஒருத்தர் கமெண்ட்டில் எப்படி facebook videos ஐ download பண்ணுறதுன்னு கேட்டிருந்தாரு. அது என்னன்னு நாம் இன்றைக்கி பார்க்கலாம். ஃபஸ்ட்டு நாம் mobile இல் எப்படி download பண்ணுறதுன்னு பார்க்கலாம். அதுக்கப்புறம் computer லையும் ஒரு facebook videos ஐ எப்படி download பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இப்போ நான் ஃபஸ்ட் facebook போகிறேன். mobile இல் ஆப் ஓப்பன் பண்ணதும் நான் என்னோடய ப்ரொஃபைலில் ஒரு வீடியோ ஷேர் பண்ணியிருக்கேன். அந்த வீடியோ download பண்ணி பார்க்கலாம். இப்போ அந்த வீடியோ பார்த்தீங்கன்னா இங்கே இருக்குது. இப்போ அந்த வீடியோ கார்னரில் ஒரு ஏரோ பட்டன் இருக்குது, அதை கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணதும் download னு ஒரு ஆப்ஷன் இருக்குது. அதை download பண்ணிங்கன்னா உங்களுக்கு ஆஃப்லைனில் தான் சேவ் ஆகும். பட் உங்களால் யாருக்கும் ஷேர் பண்ண முடியாது. கடைசியில் காப்பி லிங்க்னு ஒரு ஆப்ஷன் இருக்குது பாருங்கள், அதை காப்பி பண்ணிக்கோங்க. லிங்க் உங்களுக்கு காப்பி ஆகிடுச்சு. அந்த லிங்க் உங்களுக்கு ப்ரௌசரில் நீங்கள் பேஸ்ட் பண்ணுங்கள். இப்போ ப்ரௌசர் போகிறேன். ப்ரௌசரில் நீங்கள் வந்து ஃபே உங்களோட facebook ப்ரொஃபைலை லாகின் பண்ணி வச்சுக்கோங்க. லாகின் பண்ணி வச்சதும் அந்த யூஆர்எல்ல போய் நீங்கள் பேஸ்ட் பண்ணணும். இப்போ லாகின் நான் என்னோடய ப்ரொஃபைல் போயிட்டேன். ப்ரொஃபைலில் யூஆர்எல் லாகின் பண்ணுங்கள், யூஆர்எல் பேஸ்ட் பண்ணுங்கள். பேஸ்ட் பண்ணதும் ஓகே கொடுங்க. உங்கள் பேஜ் லோடாகி வந்துருச்சு. இப்போ லோட் ஆனோடனே அந்த வீடியோவை ப்ளே பண்ணுங்கள். வீடியோ ப்ளே ஆனதும் பார்த்தீங்கன்னா அந்த கார்னரில் உங்களுக்கு download பட்டன் இருக்கும் கீழே கார்னரில். அதை கிளிக் பண்ணிங்கன்னா வீடியோ உங்களுக்கு download ஆக ஆரம்பிச்சிடும். நான் கிளிக் பண்ணால் டவுன்லோடிங் ஸ்டார்ட் ஆகிடுச்சு எனக்கு. இப்போ டவுன்லோட்ஸ் போய் பார்த்தோன்னா download ஆகிட்டு இருக்கும். இப்போ நோட்டிஃபிகேஷன் நான் போகிறேன். நோட்டிஃபிகேஷனில் அந்த வீடியோ download ஆகுது காமிக்கும். இப்போ நோட்டிஃபிகேஷனில் பார்த்தீங்கன்னா download ஆகிட்டுருக்கு. பார்த்தீங்கன்னா download கம்ப்ளீட் ஆகிடுச்சு. நான் டவுன்லோட்ஸ் போகிறேன். டவுன்லோட்ஸில் அது எனக்கு இருக்கும். இப்போ வீடியோ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ப்ளே ஆகுது. இப்போ நம்ம computer இல் எப்படி facebook videos download பண்ணுறதுன்னு பார்க்கலாம். நான் ப்ரௌசரில் facebook போகிறேன். ப்ரௌசர்னு ப்ரௌசர் ஓப்பன் பண்ணிட்டேன். இப்போ ஃபேஸ்புக்குன்னு யூஆர்எல் டைப் பண்ணுறேன். Facebook ஓப்பன் ஆனதும் உங்களோட வீடியோ videos எதாவது செலக்ட் பண்ணுங்கள். இப்போ நான் அந்த வீடியோ செலக்ட் பண்ணுறேன். இப்போ இந்த வீடியோ ப்ளே ஆனதும் உங்கள் வீடியோ ப்ளே ஆகுதும். இந்த வீடியோ ப்ளே ஆனதும் ரைட் கிளிக் பண்ணுங்கள். ரைட் பண்ணி ஷோ வீடியோ யூஆர்எல்னு இருக்கா, அதை கிளிக் பண்ணிங்கன்னா யூஆர்எல் காட்டும். அதை காப்பி பண்ணிக்கோங்க. காப்பி பண்ணிவிட்டு யூஆர்எல்ல அதை பேஸ்ட் பண்ணுங்கள். பேஸ்ட் பண்ணிட்டு என்ட்ரு அமுத்துங்க. இப்போ பார்த்தீங்கன்னா அந்த பேஜ் லோடாகி உங்களுக்கு வந்துருச்சு. லோடானால் யூஆர்எல்ல பார்த்தீங்கன்னா டபிள்யூ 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 டாட் ஃபேஸ்புக்குன்னு இருக்கா, அதில் டாட்டுக்கு முன்னாடியே இருக்க டபிள்யூ டபிள்யூ எடுத்துருங்க. எடுத்துகிட்டு எம்என்னு டைப் பண்ணுங்கள். டைப் பண்ணி என்ட்ரு பண்ணுங்க.
பேஜ் லோட் ஆகிட்டுருக்கு, வெயிட் பண்ணுங்கள். பேஜ் லோட் ஆனது உங்களுக்கு இந்த மாதிரி வர ஆரம்பிச்சிடும். அது இப்போ அந்த வீடியோ ப்ளே பண்ணிங்கன்னா வீடியோ ப்ளே ஆகும். ப்ளே ஆனதும் அந்த வீடியோ பாஸ் பண்ணிவிட்டு கீழே கார்னரில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு download ஆப்ஷன் இருக்குது. அதை கிளிக் பண்ணிங்கன்னா உங்களுக்கு download ஆக ஸ்டார்ட் ஆகிடும். நான் கிளிக் பண்ணுறேன். பார்த்தீங்கன்னா உங்களுக்கு download ஆக ஸ்டார்ட் ஆகிடுச்சு. download ஆகிற வரைக்கும் வெயிட் பண்ணுங்கள் கொஞ்சம். இன்னும் உங்களுக்கு டவுன்லோடிங் கம்ப்ளீட் ஆகிடுச்சு, கொஞ்சம் வெயிட் பண்ணுங்கள். இப்போ பார்த்தீங்கன்னா இந்த வீடியோ நான் ப்ளே பண்ணுறேன். நான் க்ளோஸ் பண்ணிடுறேன் விண்டோவை. இப்போ அந்த வீடியோ ப்ளே ஆகுது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இது போல் இன்னும் பல வீடியோக்களுக்கு நம்ம தமிழ் வைஃபை சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்துலேயே இருக்க பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணிங்கன்னா உங்களுக்கு உடனுக்குடன் தமிழ் வைஃபை சேனலோட அப்டேட்ஸ் கிடச்சிரும். இந்த வீடியோவில் உங்களுக்கு ஏதாவது டவுட் இருந்துச்சுன்னா கீழே இருக்க கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். வாழ்க தமிழ்.